வணக்கம்னா, நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா PTS Tex. நம்ம ஷாப் எக்ஸாக்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா Salem ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம Salem ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்து நம்ம ஷாப்க்கு எக்ஸாக்டாக வரதுக்கு ரூட் எப்படி அப்படின்னா, நீங்கள் வந்து Salem ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் இறங்கின உடனே அங்கேருந்து காந்தி சாலை வந்து பார்த்தீங்கன்னா வரும். காந்தி சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரே ஒரு லெஃப்ட் எடுத்த உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 மீட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டர்னிங் வரும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா எருமாபாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வரும். அந்த எருமாபாளையம் வந்து நேராக வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா பக்கத்தில் ஒரு நேஷனல் ஸ்கூல் ரைட் சைடில் உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கும். அதுலேருந்து ஜஸ்ட் ஒரு 4 ஷாப் தள்ளி KSP Complex அப்படிங்கிற காம்ப்ளெக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம PTS Tex வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆயிருக்கு. உங்களுக்கு ஆஃப்லைன் ஆன்லைன் ரெண்டு சர்வீஸுமே நம்ம ஷாப்ல அவைலபிள் இருக்குங்க. நீங்க ஆஃப்லைன்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகணும்னாலும் தாராளமாக நீங்க நம்ம ஷாப்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நான் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறனாலும் நீங்க தாராளமாக ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்ல ரெண்டு இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து நம்மகிட்ட என்னென்ன அவைலபிள் இருக்கு அப்படின்னா லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா A to Zங்க. லேடிஸ்க்கு என்னென்ன மேனுஃபேக்சர் பண்றாங்களோ எல்லா ஐட்டமே நம்ம ஷாப்ல வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்கு. ரெண்டாவது ரொம்பவுமே பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நைட்டிஸ், இன்னர் வேர்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம டே டு டே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் பார்த்து அதில் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கினா நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்மகிட்ட என்னென்ன இருக்குன்னு எல்லாமே பார்த்துடலாம். வணக்கம்னா, இன்னைக்கு நம்ம PTS Texல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நைட்டிஸ் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் 110ல் ஸ்டார்ட் ஆகி 350 வரைக்கும் நம்மகிட்ட நைட்டிஸ் இருக்குன்னு ஆல்ரெடி எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே தெரியும். இது இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் 170, 175, 180 இந்த மாதிரி சம்திங் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான குவாலிட்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருக்கோம். துணி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பியூர் காட்டன் துணி பாருங்கள், பியூர் காட்டன் துணி. கலர்ஸ் வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. ஒன்லி கட் டு கட் தாங்க, சிங்கிள் பீஸ் இந்த மாதிரி கொடுக்கறது இல்லை. Only cut to cut. Minimum எத்தனை பீஸ் சார் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா மினிமமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணுங்க. குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைப்பிங் இருக்குது, டைட்டானிக் இருக்குது, ஜிப் இருக்குது, எலாஸ்டிக் இருக்குது. இந்த மாதிரி 4 பேட்டர்ன்ஸுமே நம்ம ஷாப்பில் அவைலபிள் இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 110. இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 170 இந்த மாதிரி ப்ரைஸ் வருது. கலர்ஸ் வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. சார் இதெல்லாம் எப்படி சார் பர்ச்சேஸ் பண்ணுறது? நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சென்னையில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் எப்படி சார் பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ தூரத்துல இவ்வளோ தூரம் வந்து தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்ல இல்லைங்க. நம்மக்கிட்ட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதிகபட்சமாக பண்ணுறதே ஆன்லைன் தாங்க. ஆஃப்லைன் ரொம்பவுமே நம்ம கம்மியாக தான் பண்ணுறோம். அதிகமாக பண்ணி கொடுக்குறது ஆன்லைன் தான். சார் ஆன்லைனில் உங்களுக்கு என்ன, எனக்கு என்ன சார் பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மெயின் பெனிஃபிட் ஒரு கடைக்காரங்க பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவங்க சேவ் பண்ண வேண்டிய ஒரு இதுனா டைமிங் தாங்க. அந்த டைமிங் நீங்கள் வந்துட்டு போகிற டைமிங் நிறையா கஸ்டமர்ஸ் வந்து சார் நான் நேரில் வந்து துணி ஃபீல் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. பட் நீங்கள் ஒரு ஹோல்சேல் ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி அவசியமே தேவையில்லைங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இதில் இருக்க எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒர்த்தபிளான ப்ராடக்டாக தான் நம்ம ஆல்ரெடி சேல் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு நாள் சேல் பண்ணால் பத்தாது, ரெகுலராக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கணும், பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் நான் உங்ககிட்ட இருந்து ஒரு 2 ரூபா சம்பாதிக்க முடியும், என்னால் நீங்கள் ஒரு 5 ரூபா சம்பாதிக்க முடியும். அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணுவாங்க.
உங்களுக்கு ஒரு நீங்கள் சின்ன ஷாப் வச்சுருக்கீங்கன்னா வந்துட்டு போகிற அந்த டைமிங் குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு சென்னையிலேருந்து இங்கே வந்துட்டு போகிறீங்க அப்படின்னா கம்பல்சரி ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும். அந்த ஒரு நாள் நீங்கள் உங்கள் ஷாப்பில் இருந்து நீங்கள் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 20,000 ரூபாய்க்கு நீங்கள் வியாபாரம் பண்ணுவீங்க. அப்படிங்கும்போது அந்த நீங்கள் ஒரு கடையில் ஹெட்டாக இருக்கிறவங்க தான் வந்து இந்த மாதிரி பர்ச்சேஸ் போவீங்க. அப்போ நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா அந்த கடையில் இருக்க ஸ்டாஃப்ஸ் வந்து உங்களுக்கு நீங்கள் இருக்கிற அளவுக்கு யார் இருந்தாலுமே அது வராது. அப்படிங்கும்போது நீங்கள் அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்து பண்ணுறது டோட்டல் வந்து டைமிங் வேஸ்ட்டுங்க. நீங்கள் ஆன்லைனில் ஹோல்சேல் கஸ்டமர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கிளியராக ஃபோட்டோ எடுத்து அனுப்புவோம். நீங்கள் அதில் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி குவாலிட்டி ஃபுல் கேரண்டிங்க. ரெண்டாவது சார் நிறையா கடையில் இப்படி தான் சார் சொல்கிறாங்க, அவங்க காட்டுறது ஒன்று இருக்குது அனுப்புறது ஒன்று இருக்குது அப்படிங்கிற இது பயப்படவே நம்ம PTS Texல தேவையில்லை. ஏன் அப்படின்னா நம்ம ஷாப்பில் என்ன உங்களுக்கு நம்ம அனுப்புகிறோமோ அதுதாங்க. அதாவது உங்கள் பேல் நம்ம போட்டு அனுப்பும் போதும் அதே சேம் பீஸ் தான் இருக்கும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் அப்படின்னா பியூர் காட்டன் தான் சொல்லுவோம். மிக்ஸ் காட்டனா பியூர் காட்டன் சொல்ல மாட்டோம். அதே மாதிரி மிக்ஸ்டு காட்டன் வருது அப்படின்னா அதையும் மிக்ஸ்டு காட்டன் நம்ம சொல்லி தான் சேல் பண்ணுவோம். இப்போ பிசி காட்டன் அப்படின்னாலும் பிசி காட்டன் நம்ம சொல்லி தான் சேல் பண்ணுவோம். எதுவுமே வந்து நம்ம ஏமாத்தியோ இல்லை அது வேற இப்போ இது வேற இதுன்னு நம்ம சொல்லி அந்த மாதிரி நம்ம தொழில் பண்ணுறது இல்லைங்க. ரொம்ப சூப்பராக நீட்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கலர்ஸும் சரி டிசைன்ஸும் சரி அந்தளவுக்கு ஒர்த்தபிள் நம்ம PTS Texல நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஷாப் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட A to Z லேடிஸ்க்குன்னு எடுத்துட்டிங்கன்னா எல்லாமே இருக்குதுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது மற்ற கடை அப்படின்னா நைட்டினா நைட்டி மட்டும் தான் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும், சாரீஸ்னா சாரீஸ் மட்டும் தான் ப்ளேஸ் பண்ண முடியும். நம்ம PTS Texல சாரீஸு, இன்ஸ்கர்ட்ஸு, சுடிதார்ஸு எல்லாமே லேடிஸ்க்கு A to Z inner வேர்லேருந்து உங்களுக்கு அப் டு பாட்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு இன்கேஸ் ஏதாவது டீட்டெயில்ஸ் இன்னும் ஃபுல் டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னா ஆக்சுவலி இந்த வீடியோலேயே நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஜஸ்ட் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டாக ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அது என்னுடைய நம்ம பர்சனல் நம்பர் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு நீங்கள் என்ன வேணுமோ என்ன டவுட் இருந்தாலுமே நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம கிளியர் பண்ணிவிடுவோம். நீங்கள் ஒரு சின்ன ஷாப் வச்சுருக்கீங்கன்னா நம்மகிட்ட ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணி சேல் பண்ணி ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இதில் எல்லாத்துலேயுமே நீங்கள் ப்ராஃபிட் கெயின் பண்ணலாம். ரெண்டாவது சார் நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் இந்த டெக்டைல்ஸ் ஃபீல்டுக்குள்ளேயே வரேன் சார், எனக்கு வந்து இதை எவ்வளோக்கு வாங்கி எவ்வளோக்கு சேல் பண்ணுறதுன்னு உண்மையாலுமே தெரியாதுங்க சார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட நம்ம கிளியராக உங்களுக்கு இதை எவ்வளோக்கு வாங்கி எவ்வளோக்கு நீங்கள் எவ்வளோ வரைக்கும் சேல் பண்ணலான்னு கிளியராக நம்ம சொல்லிவிடுவோம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல் சப்போர்ட்டும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருவோம். இன்கேஸ் இதுக்கு மேலே ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் தயவு செஞ்சு இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம ஷாப் உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Okay, thank you.